டீம் அப்புறம் மேடைக்கு முன்னாடி உட்கார்ந்துருக்கிற எங்கள் டீம் ரெண்டு பேருக்குமே என்னுடைய முதல் வணக்கங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து இப்போ முக்கியமாக எல்லாரும் ஒரே டீம் தாங்கிறது வந்து இந்த படத்தோடைய வெற்றி ப்ரூவ் பண்ணிருச்சு இல்லைனா எங்கள் ப்ரொடியூசர்ஸை சொன்ன மாதிரி இவ்வளோ சின்ன குறுகிய காலத்தில் அனௌன்ஸ் பண்ணி முடிச்ச கொஞ்ச காலத்தில் இந்த படத்தை இந்த படத்தினுடைய இந்த படம் எப்படி இருக்குங்கிற செய்தியை நான் ஒவ்வொரு நாளுமே வந்து நீங்க எடுத்து சொன்னதுனால தான் ஜனவரத்து வந்து பயங்கர ஜாஸ்தியாச்சு இதுக்கு வந்து இந்த கிரெடிட் வந்து எனக்கு வந்து பெரிய பொறுப்பு கொடுத்துருக்கோம் ஐயோ இப்போ இதுக்கப்புறம் ஒழுங்காக இன்னுமே ஜாஸ்தி வேலை செய்யணும் நம்ம வேலை செய்யறது பத்தாது அப்படிங்கிறது இப்போ எங்கள் டீமுக்கு நன்றி சொல்றது நான் ஆல்ரெடி நிறைய தடவை அவங்க அவங்க கிட்ட சொல்லி சொல்லியாச்சு இதுக்கப்புறம் ஆஃபீஸில் கூட பார்க்கும்போது சொல்லிக்கலாம் பட் ஆனால் இந்த விழாவினுடைய நோக்கம் உங்களுக்கு நன்றி சொல்றது மட்டும்தான் ஏன்னா யோசிச்சு பார்த்தா ஒரு சார் சொன்ன மாதிரி தான் எல்லாரும் ரொம்ப சின்ன ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம் ப்ரொடியூசர்ஸில் இருந்து இந்த படத்தோட மேக்கர்ஸுமே ஒரு யூடியூப் சேனலில் ஆரம்பிச்சு இப்ப நான் ஒரு நானுமே ஒரு யூடியூப் சேனல்ல இருந்தோ அதில் டெலிவிஷன்ல இருந்து ரேடியோல இருந்து அப்படி வந்த இப்ப இங்க இருக்கிற எல்லாருமே ரொம்ப ஹம்பிள் பேக்ரவுண்ட்ல இருந்து தான் வந்திருக்கோம் இப்ப வந்து சினிமா எடுத்துடலாம் அது அதுவே அது தனி போராட்டம் வச்சுக்கலாம் பட் அந்த சினிமாவை கொண்டு போய் தான் இங்க அந்த கடைசி லெக் தான் வந்து இருக்கிற பிரச்சனை ஏன்னா எப்படி இப்படி ஒரு படம் வந்திருக்குன்றது எப்படி தெரியப்படுத்துறதுங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருக்கு அந்த பிரச்சனைய இப்ப ஒரு பெரிய மலை போல பிரச்சனைய வந்து பயங்கர பணி போன விலக செஞ்ச உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ஏன்னா வாய்ப்பே இல்லை இப்படி ஒரு சின்ன படம் வந்து ஈஸியா டிஸ்ரகார்ட் பண்ணியிருக்கப்படும் இருக்க படம் என்னப்பா என்ன இது என்ன படம் இது அப்படின்னு சொல்லி ஈஸியா வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய கூடிய நிறைய சந்தர்ப்பங்கள் இருந்தது பட் அப்படி எந்த வாய்ப்புமே யாருக்குமே கொடுக்காத மீடியாவுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இது அண்ட் இந்த படத்தை வந்து சரியான விதத்துல எங்களுக்கு கைட் பண்ண சுரேஷ் சந்திரா சார் அவரோட டீமுக்கு அப்புறம் சிட் எங்களுக்கு ஆன்லைன்ல வந்து ரொம்ப பெரிய கேம்பெயின்ஸ் எல்லாம் நடத்தி கொடுத்த ரொம்ப ரொம்ப நல்ல விளம்பர யுக்திகளை எங்களுக்கு சொல்லி கொடுத்த சிட்டக்கும் அப்புறம் இந்த படத்தினுடைய இந்த படத்தை திரையரங்கு உரிமையாளர்களுக்கும் விநியோகஸ்தர்களுக்கும் அப்புறம் அதெல்லாத்தையும் தாண்டி தமிழக மக்களுக்கும் சரி ஏன்னா மீண்டும் ஒரு முறை எனக்கு வந்து எனக்கு நானே சொல்லிக் தான் ஓஹோ ஓகே ஏன்னா ஒவ்வொரு தடவையும் என்கிட்ட கண்டென்ட் தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது எடுத்துட்டு போய் ஷோ கேஸ் பண்ணுறதுக்கு ஆனால் அப்படி அது மட்டுமே போதும் ஏன்னா அதோட கிரேட்னஸ் என்னன்னா நான் வேற ஒரு வேற ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தேன் ஒரு பெரிய படத்துக்கு பல கோடி ரூபா பொ பொருளெலுக்கு கொடுக்குற படத்துக்கு அதே டிக்கெட்டு தான் எங்களை மாதிரி சின்ன அதே டிக்கெட் தான் பட் ஆனால் ஆடியன்ஸோட கிரேட்னஸ் வந்து அவ்வளோ பெரிய படத்துக்கு நான் இந்த இந்த சின்ன கதைக்கு நான் எதுக்கு இவ்வளவு கொடுக்கணும் அப்படின்ற எந்த இடத்துலயுமே அவங்க கேட்கல எந்த கேள்வியுமே கேட்கல இப்ப இந்த டீம் உங்களால இந்த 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 ரெண்டரை மணி நேரத்தில் என்ன விஷயம் சொல்ல முடியுமோ சொல்லுங்க நாங்கள் சப்போர்ட் பண்றோம் அப்படிங்கிற அப்படின்னு சொல்ற திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருந்ததுக்காக தமிழக மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய நன்றி டேரக்டர் சொன்ன மாதிரி எங்களுக்கு சொல்கிறதுக்கு அதை தவிர்த்து நன்றியை தவிர்த்து புதுசாக எதுவும் இல்லை ஆனால் நன்றி மட்டும் நிறைய தடவை சொல்ல வேண்டியதற்கு தேங்க்யூ ஸோ மச் நன்றி